உலகெங்கிலும் வாழும் தமிழ் உணர்வாளர்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பகுத்துண்டு கொள்கிறோம் முதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகேற்றியான் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சமநீதி பேசிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவர் திருவள்ளுவரை தொழுது, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழங்கிய
அது எப்படி உடனே வருவாங்க?
செயலாளர் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் நாம் நுழைகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை திருக்குறள் கருத்தரங்கம் என்ற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று அவிநாசியைச் சேர்ந்த திருமதி காயத்ரி அம்மையாருடைய தலைமை பொறுப்பிலே தொடர்ந்து நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் வெவ்வேறு அதிகார தலைப்பிலே குறள்களின் அடிப்படையிலே தங்களுடைய அரிய கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியினுடைய வருகையாளர்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அவிநாசியைச் சேர்ந்த திருமதி காயத்ரி அம்மையார் அவர்களையும் வருக வருக என்று கரம் கூப்பி வரவேற்கிறேன்.
வணக்கம்.
தொடர்ந்து திருக்குறள் சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இப்பொழுது தொடங்குகிறது. நிகழ்ச்சி மீண்டும் பங்கேற்க என்று சொல்லி இந்த அளவில் காயத்ரி அவர்கள் பொறுப்பிலே இந்த தளத்தை ஒப்படைத்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவராம் திருவள்ளுவரை வணங்கி செயலாளர் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி மகிழ்கிறேன். திருக்குறள் கருத்தரங்கம் 29.12. நிகழ்வு 13. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செம்மல் கவிச்சுடர் பன்முக ஆற்றல் கொண்டவர் நீலகண்ட தமிழன் ஐயாவை வணங்குகிறேன். இந்நிகழ்விற்கு அவரை வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கின்றேன். இந்நிகழ்வை வானொலி மூலம் ஒளிபரப்பும் செய்யும் ஜெர்மனி வானொலி இயக்குனர் திரு நைனிக் விஜயன், திருமதி சசிகலா நைனிக் விஜயன் அம்மா அவர்களை வணங்குகிறேன். இந்நிகழ்வை வலையேற்றம் செய்யும் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அம்மா அவர்களையும் வணங்குகிறேன். மேலும் இன்று கருத்துரை வழங்க திருப்பதி திருப்பூர் விஜயலட்சுமி அம்மா, திருச்சி திருப்பதி மோகன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன்.
தான் துன்பப்படக்கூடாது என்று கருதுபவர் என்ன செய்ய மாட்டார்? பிறருக்கு துன்பம் செய்ய மாட்டார். தான் துன்பப்படக்கூடாது என கருதுபவர் என்ன செய்ய மாட்டார்? பிறருக்கு துன்பம் செய்ய மாட்டார். படித்த பின் என்ன செய்ய வேண்டும்? படித்தபடி நடக்க வேண்டும். படித்த பின் என்ன செய்ய வேண்டும்? படித்தபடி நடக்க வேண்டும். இந்த உலகத்திலேயே தன் பக்கம் கொண்டு வர நினைப்பவர் என்ன செய்வார்? தக்க காலம் பார்த்திருப்பார். சுற்றத்தாரிடம் என்ன செய்ய வேண்டும்? மனம் விட்டு பேசி பழக வேண்டும். சுற்றத்தாரிடம் என்ன செய்ய வேண்டும்? மனம் விட்டு பேசி பழக வேண்டும். மேற்கூறிய கருத்துக்கள் திருவள்ளுவர் நமக்காக வழங்கியது. இப்போது கருத்துரை வழங்க இன்று அதிகாரம் 56 முதல் 60 வரை கொடுங்கோன்மை, வெறுவந்த செய்யாமை, கண்ணோட்டம், ஒற்றாடல், ஊக்கமுடைமை இவ்வதிகாரங்களிலிருந்து தங்கள் கருத்துக்களை வழங்கலாம். இப்போது கருத்துரை வழங்க திருப்பதி ஐயா திருப்பூரிலிருந்து அவரை அன்புடன் அழைக்கிறேன் கருத்துரை வழங்க. ஐயா திருப்பதி ஐயா.
வணக்கம் அம்மா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
நான் வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்ற அதிகாரம் வந்து 58 கண்ணோட்டம். பொருட்பால் அரசியல் பகுதியில கொடுங்கோன்மை வெறுவந்த செய்யாமைக்கு அடுத்து இந்த அதிகாரம் இருக்கிறது. அதோட தொடர்பா தான் இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் வந்து தன்னுடைய மக்கள் கிட்ட தயவு தாட்சண்யமும் காட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறது வலியுறுத்துறதுக்காக தான் அந்த ரெண்டு அதிகாரத்துக்கு அப்புறமும் இதை வச்சிருப்பாங்க. நாடாளுகிறவங்களுக்கு மட்டும் இல்லாம இன்றைய மக்கள் மத்தியிலையும் இந்த தயவு தாட்சண்யம் என்று சொல்லக்கூடிய அதை தான் வந்து வள்ளுவர் வந்து கண்ணோட்டம் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. தாட்சண்யம்னா பார்வை, தயவு என்பது கருணை, அதை இணைந்துதான் கண்ணோட்டம் அப்படின்னு இருக்கு. கண்ணோட்டம், கண் கூட்டல் ஓட்டம் அல்லது கண் கூட்டல் நோட்டம் அப்படின்னு சொல்லுவோம். நோட்டம் அப்படின்னா வெறுமனை பாக்குறது மட்டும் இல்ல, சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த நேரத்துல நம்ம சடனா இறங்கி நம்மளுடைய இரக்க சிந்தனையில நம்மளால என்ன செயல் செய்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத சாதாரண மக்கள் மத்தியில இருந்து பார்க்கும்போது இந்த கண்ணோட்டம் அப்படிங்கிறது தான் ஒரு இந்த உலகத்தையே நடத்தி செல்லக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல சிந்திக்கணும். ஔவையார் கூட சொல்லும்போது சொல்லுவாரு, பண்புடையார் பட்டுண்டு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு. வள்ளுவரும் இதே இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றைய மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு. சோ கண்ணோட்டம் என்பது ஒரு வகையான பண்பு. இந்த பண்பு இருக்கிறதுனாலதான் இந்த உலகம் வந்து இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் வள்ளுவர் வந்து தன்னுடைய ஒவ்வொரு குறளையும் வந்து சொல்லுவாரு. அந்த கண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மையமா வச்சுதான் 9 குறள்ல வள்ளுவர் வந்து இந்த கண்ணோட்டத்தினுடைய சிறப்பு, அது வந்து எப்படி மக்களுக்கு வந்து வெறும் கண்ணாக இல்லாமல் ஒரு கருணை நிறைந்த ஒரு பார்வையை, ஒரு செயலை செலுத்தக்கூடிய ஒரு உறுப்பாக செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. அதுல குறிப்பா எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு என்னை மிகவும் கவர்ந்த ஒரு குறளாக நான் எடுத்துக்கொண்டிருப்பது பாத்தீங்க அப்படின்னா, கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. இந்த குறளுக்கான மீனிங்கை சொல்றதுக்கு மேல ஒரு சின்ன கதை மூலமா இதை நான் விளக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாத்தீங்க அப்படின்னா, சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல நிறைய சுதந்திர போராட்ட வீரர்கள் இறங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி கொண்டிருந்த சமயம், ஆங்கிலேயர்கள் வந்து அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை கிளர்ச்சி செய்கிறார்கள் என்று நினைத்து கைது செய்து கிட்டத்தட்ட ஒரு 40-45 பேரை கைது செய்து கொண்டு போறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு உதவி செய்கின்ற முகமாக ஒரு இந்திய வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து அந்த இதுல பங்கேற்கிறாரு. அப்ப பங்கேற்று அவர் வந்து வாதாடுறாரு. அந்த அனைத்து சுதந்திர போராளிகளையும் வெளியில் கொண்டு வருவதற்காக அவர் வாதாடி கொண்டிருக்கின்றார். அப்படி வாதாடுகின்ற அந்த நேரத்துல அவருடைய உதவியாளர் வந்து என்ன பண்றாரு, ஒரு சின்ன துண்டு சீட்டை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த துண்டு சீட்டை பார்த்துட்டு அவர் உள்ள வச்சுட்டு மேலும் வழக்கை தொடர்றாரு. வழக்குக்கு இடையில ஒரு இடைவேளை வருகிறது. அந்த வழக்கை வந்து நீதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு ஆங்கிலேயர் தான். அவர் வந்து என்ன பண்றாரு, இடைவேளை விட்டுட்டு அந்த இந்திய வழக்கறிஞரை அழைத்து உங்களுக்கு ஒரு துண்டு சீட்டு இடையில் வந்ததே, அது என்ன என்று சொல்லி விசாரிக்கின்றார். அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய மனைவி இறந்ததாக வந்த தகவல், அதனாலதான் அதை நான் படிச்சுட்டு உள்ள வச்சுட்டேன் அப்படின்றாரு. ஏன் நீங்க வந்து இந்த வழக்கை பாதியில நிறுத்திட்டு ஏன் நீங்க போகல அப்படின்னு அவர் கேட்கிறப்ப சொல்றாரு, நான் போய் என்னுடைய மனைவியை இனிமேல் பிழைக்க வைக்க முடியாது, அது அவ்வளவுதான் முடிஞ்சது. ஆனா நான் இங்க இருந்து வழக்காடுவதன் மூலமாக இந்த 40க்கு மேற்பட்ட வீரர்களை என்னால் வெளியில் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த நேரத்துல என்னுடைய கருணையும் என்னுடைய சிந்தனையும் இந்த விடுதலை போராட்ட வீரர்கள் மீதுதான் இருக்கணுமே தவிர, என்னோட கடமையின் மீதுதான் இருக்கணுமே தவிர, இறந்த என் மனைவியின் அருகில் இருந்து நான் செய்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த ஆங்கிலேய நீதிபதிக்கு ஒரே ஆச்சரியம் ஆயிடுச்சு. திரும்ப அடுத்த வழக்கு நிலைக்கு வருகிறது. அப்ப அவர் சொல்றாரு வந்து, இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த வழக்கை முழுவதும் தள்ளுபடி செய்து அனைத்து அந்த விடுதலை போராட்ட வீரர்களையும் 40க்கு மேற்பட்டவர்களையும் நான் விடுதலை செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக வந்து இந்த இடத்துல நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய இரக்கமும் அந்த கருணையும் நம்ம கிட்ட இருக்கிற நிலையில நம்மளுடைய கடமை வந்து செவ்வனே அமையும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதை வந்து இன்னொரு கோணத்திலையும் நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆழி பேரலையினால ஏற்பட்ட நிலை, அப்புறம் நிறைய போர்கள், அதனால மக்கள் வந்து துன்பப்படுவது, அப்புறம் வெள்ளப்பெருக்குனால மக்கள் துன்பப்படுவது, இதையெல்லாம் நம்ம பார்த்து ஓடோடி போய் நம்ம உதவி செய்யறோம் அப்படிங்கிறதுக்கு காரணமே நம்மளுடைய கண். அது கண் வெறும் ஓட்டமாக இல்லாமல் நோட்டமாக இருந்து பிறரது துன்பத்தை தீர்க்கின்ற வகையில இருந்தாதான் அது வந்து கண்ணோட்டம். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்துல பிறருடைய குற்றத்தை மன்னிக்கின்ற பெருந்தன்மையும் கண்ணோட்டம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு வழக்கை விசாரிச்சு நம்ம ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறத விட அந்த குற்றவாளியை மன்னிச்சு அவங்கள வந்து ஒரு நல்ல பாதையில செலுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது அதை நம்ம கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிறதும் அந்த கண்ணோட்டத்தின் மூலமாக வள்ளுவர் வலியுறுத்துகின்ற ஒரு விஷயமா இருக்கு. ஆகையினால இந்த கண்ணோட்டம் என்கின்ற சொல்லுகின்ற பிறர் துன்பத்தை பார்த்து இறங்குகின்ற மனப்பான்மையும் பிறர் குற்றத்தை மன்னிக்கின்ற மனப்பான்மையும் மனித நேய உணர்வும் இருந்ததுன்னா நம்ம வந்து கண்ணோட்டம் உடையவர்களாக கருதப்படுகின்றோம். அப்பதான் நம்மளுடைய கண் கண் என்று உணரப்படுகிறது. இல்லை என்றால் அது வெறும் புண்ணாகத்தான் மதிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கண்ணோட்டம் இல்லாதவர்கள் வெறும் சுமையாக, அதாவது எப்படி மண்ணுக்குள்ளர புதைஞ்சிருக்கிற ஒரு மரம் எப்படி வளர்ந்து எந்த இதுவும் இல்லாம இருக்குதோ அந்த மாதிரி நாம் ஒரு மரமாக கருதப்படுகின்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நிலத்திற்கு சுமையானதாக தான் கருதப்படுகின்றோம். இதே வந்து சொல்வார், அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர்னு வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்வார். அந்த இடத்துல மக்கட்பண்பும் சொல்லப்படுது இந்த கருணை இரக்கம் என்று சொல்லுகின்ற அந்த கண்ணோட்டம் தான். இந்த கண்ணோட்டம் என்கின்ற ஒரு அடிப்படை விஷயம் இருந்ததுன்னா அந்த அடிப்படை தளத்தின் மீது மற்ற பண்புகள் வளரும் போது இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயமாக, ஒரு மாண்புமிகு சமுதாயமாக வளரும் என்பதைத்தான் வள்ளுவர் அந்த இடத்துல சொல்றாரு. அதனுடைய இறுதியில தான் சொல்றாரு நாகரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. பயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். அதாவது நமக்கு முன்னால நமக்கு பழகியவங்க நஞ்சை கொடுத்தாலும் அதை நஞ்சுன்னு தெரிஞ்சு ஏற்று அவர்களோடு இணைந்து செல்லக்கூடிய அந்த மனப்பாங்கு இருக்கிறதை தான் இந்த இடத்துல சொல்றாரு. இதை வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜூலியஸ் சீசருக்கு அவங்க வந்து துரோகம் செய்தது தெரிஞ்சும், அதே மாதிரி பைபிள்ல வந்து கிறிஸ்துவோடு இருக்கக்கூடியவர்களே அவர்களுக்கு துரோகம் செய்வது தெரிஞ்சும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பான்மையெல்லாம் நம்ம சிந்திக்கும் போது இந்த கண்ணோட்டம் என்கின்ற அந்த உயர்ந்த பண்பு, ஒரு அழகான ஒரு விஷயம், ஒரு அணிகலன், அதுதான் இந்த உலகத்துல மிகச் சிறந்தது என்பதை வள்ளுவர் வந்து இந்த இடத்துல ரொம்ப சிறப்பா விளக்குகின்றார். ஆகையால் கண்ணோட்டம் என்னும் கழிபெறும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு என்பதை இந்த அதிகாரத்தின் மூலமாக வள்ளுவர் சொல்லுகின்றார். ஆகவே இந்த கண்ணோட்டம் என்கின்ற இரக்க சிந்தனை இன்றைய சமுதாயத்தில் நாளைய தலைமுறையினரிடமும் சிறந்த முறையில் வளர வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு அம்மா, தங்களுடைய கருத்துக்களை சிறப்பாக எடுத்து கூறினீர்கள்.
திருமதி விஜயலட்சுமி அவர்கள் இந்த கண்ணோட்டம் என்ற அதிகாரம் குறித்த வள்ளுவருடைய கருத்துக்களையும் அது சார்ந்த தன்னுடைய அனுபவ கருத்துக்களையும் மிக அழகாக எடுத்துச் சொன்னார்கள்.
கண்ணோட்டம்னாலே கருணை தான். அதான் வள்ளுவருடைய கருத்தை தான். அது மட்டும் இல்லாம அவரே சொல்றாரு, கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலார் அப்படின்றார். ஒருத்தன் கண்ணோட்டம் இல்லைன்னு சொன்னா அவன் கண்ணு இருந்தும் இல்லாதவன். அது ரெண்டும் புண்ணுதான். வேற சொல்லுவார், புண்ணுன்னு சொல்லுவார். இந்த கண்ணு ரெண்டும் புண்ணு. அது கல்விக்கு வரும்போது சொல்லுவார். அதே தான் இங்க சொல்றார், கருணை இல்லைன்னு சொன்னா அவன் கண் இல்லாதவன். அப்படி கண்ணோட இருந்ததுனாக்கா ஒருத்தன் இருக்குதுன்னு சொன்னான்னா, கண்ணுடையவன் சொன்னா நிச்சயமா அவனிடம் கருணை இருக்கும் அப்படிங்கிற கருத்து சொல்றாரு. அதுக்கு அடுத்த குறள் அழகா சொல்றாரு, கடமை சிதையாமல், அதாவது கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு என்றார். கடமையை கடமையிலிருந்து ஒரு சிறிதும் படாமல் அதில் நிலைத்த தன்மையோடு இருப்பவர்களுக்கு, அந்த கருணை தன்மையோடு இருக்க வல்லவர்களுக்கு மட்டும்தான் இந்த உலகம் சொந்தம். இந்த உலகத்தை வந்து ஆள்பவன் மன்னன் என்று சொல்லுகிறாங்க. அழகா சொன்னாங்க. முதல் இருக்கிற இந்த அதிகாரத்தை சொல்லி அது தொடர்ச்சின்னு சொன்னாங்க. உண்மைதான். அதே அதனால்தான் வருது, அது அந்த இயல்ல தான் வருது. அப்ப இந்த உலகத்தை ஆளுகிறவன் நான் சொன்னாக்கா அவனுக்கு கடமை தவறாமல் இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும். இது இரண்டும் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு இந்த உலக உரிமை கிடையாது என்று மிக அழகாக எடுத்து கூறியிருக்கிறார். அதை மிக அழகாக தன்னுடைய சொற்களிலே மிக வலிமையாக
ஐயா இடையூறுக்கு மன்னிக்கணும் ஐயா.
திருமதி விஜயலட்சுமி அவர்கள் திருச்சி மண்ணச்சநல்லூர் இணைந்தார்கள். சிறப்பம்மா, நன்றி.
அம்மா காயத்ரி அம்மா லைன்ல இருக்கீங்களாமா?
சொல்லுங்க சொல்லுங்கம்மா, சொல்லுங்க
இடையூறுக்கு மன்னிக்கணும். இந்த கண்ணோட்டம்னு பார்க்கும்போது அந்த கவிஞர் வண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை, அக்கறைங்கிற தலைப்புல ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. எங்களுக்கு பாட புத்தகத்துல கூட அந்த கவிதை இடம்பெற்றிருக்கிறது. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து கீழே விழுந்தது, தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் சொல்லி வருவோர் போவோர் பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர் மீதான அக்கறை.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த தக்காளியை எடுத்து போடுறதுக்கு கூட உதவி செய்ய முடியாத அளவிற்கு இன்றைய உலகம் வேகமாக கடந்து போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அந்த ஒரு 4 வரி கவிதையில மிக அழகாக கவிஞர் வண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். ஆக அந்த அக்கறையும் தயவு தாட்சணியம் என்று சொல்லக்கூடிய கண்ணோட்டமும் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதர் மத்தியில வேணுங்கிறதுக்கு இந்த அதிகாரம் மிகச்சிறந்த ஒரு அதிகாரமாக இன்னைக்கு மக்கள் வாழ்க்கையில கடைபிடிக்க ஒரு வேண்டிய அதிகாரமாக இருக்கிறது என்பதை நான் மீண்டும் இந்த இடத்துல உங்களுடைய ஒப்புதலோடு தெரிவிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
ஐயா. அவ்வளவுதாங்க. நன்றி. செல்வ நிலை விரைவில் கெடும். நாம் பிறரை அழ வைத்து அவர் பொருளை கொண்டால் என்னாகும்? அப்பொருள் நம்மை அழ வைத்து நீங்கும். தனக்கு தகுதி இல்லாதவர் முன் ஒருவர் பேசும் பேச்சு என்ன ஆகும்? பயனில்லாது போகும். பெரியவர்களை மதிக்காமல் நடந்தால் என்ன ஆகும்? நீங்காத துன்பம் வந்தடையும். செயல் திறம் உடைய பெரியவர்களுக்கு தீங்கு செய்தால் என்ன ஆகும்? கேடு வரும். பண்பாளர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் என்ன ஆகும்? அழிந்துவிடும். மேற்கூறிய கருத்துக்கள் திருவள்ளுவர் வழங்கியது. இப்போது கருத்துரை வழங்க மழலை யோகாஸ்ரீயை அன்புடன் அழைக்கிறேன். யோகாஸ்ரீ.
அம்மா.
யோகாஸ்ரீ, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிகாரம் 60, ஊக்கமுடைமை. குறள் எண் 591. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையுமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதை வந்து என்னன்னா, இப்ப ஒருத்தவங்க வந்து கொடை செய்வாங்க, நல்லா அடுத்தவங்களுக்கு உதவணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஊக்கம். ஊக்கமே இல்லை, ஒருத்தவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவாம இருக்கிறவங்க வந்து ஊக்கம் இல்லாதவங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாங்க. என்னன்னா நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்து உதவணும். நம்மள்ட்ட வந்து கொஞ்சோண்டு இருந்தாலும் மீதி அனைவரும் கொடுத்து உதவுவதே ஒரு ஊக்கம் என்பதற்கு அர்த்தமாகும். இதையும் ஔவையாரும் சொல்லியிருக்காங்க. குறள் எண் 592. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடின். ஒருத்தவங்களுக்கு வந்து எவ்வளவு அவங்க சிறப்பு வாய்ந்தவங்க, நல்லா படிக்கிறாங்க, ஆனாலுமே அவங்கள்ட்ட ஊக்கம் இல்லைன்னா அவங்க வாழ்றது பயனே இல்லை. ஒருத்தவங்க வந்து யாருக்குமே எதுவும் செய்யாம என்னன்னா வந்து சில பேர் வந்து என்னன்னா அவங்க பண்ணுவாங்க, நல்லா படிச்சுட்டு அவங்க வந்து பணக்காரவங்களுக்கு மட்டும் உதவுறாங்க. அவங்க பண்றதெல்லாம் ஒரு ஊக்கம் உடைமையா இருக்காது. எல்லா ஏழை மக்களுக்கும் கொடுத்து உதவணும். அதுக்கப்புறம் எல்லா யார் யாருக்கு வறுமையில வாழ்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்து உதவுனாதான் அது ஒரு ஊக்கம் உடைமை என்று சொல்லலாம். குறள் எண் 593. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கத்தை எல்லாருக்கும் நல்ல சேவை பண்ணி ஊக்கத்தை என்றென்றும் அவங்க வாழ்க்கையிலே மறக்காதவன் தான் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த மனிதன். எல்லாருக்கும் கேட்ட மாதிரியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து நடக்கிறதும் எல்லாருக்கும் நல்ல ஒரு ஊக்கமா சொல்லி இருக்கிறவங்களும் அவங்கதான் இந்த உலகத்திலேயே மிக மிக சிறப்பு வாய்ந்தவங்க.
என்று இந்த குறள் சொல்லுது. அவங்க வந்து என்னைக்குமே கலங்க மாட்டாங்க. அவங்க எப்பயுமே தைரியமா இருப்பாங்க. அவங்கதான் இந்த உலகத்துக்கே மிக சிறந்தவர்கள் ஆவார்கள். குறள் எண் 594. ஆக்கம் அதர்வினா செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. எதுலையுமே சோர்வு இல்லாம எந்த பெரிய செல்வமா இருந்தாலும் அவங்க கேக்குறாங்களே, அவங்களுக்கு வந்து அந்த நிலையிலே வறுமையில வாடியும் அவங்களுக்கு உதவுறாங்களே, அவங்கதான் சிறந்த ஒரு அறிவுடையவங்க. நல்லா படிச்சாலுமே அவங்களுக்கு வந்து யாருக்குமே எதுவும் பண்ணலைன்னா அவங்க படிச்சது பயனே இல்லை. எல்லாருக்கும் அவங்க எந்த நிலையில இருக்காலுமே சோர்வு இல்லாம அவங்க எது கேட்டாலும் உடனே பண்ணி தரணும். குறள் எண் 595. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர் தம் உள்ளத்து அணைய துயர்வு. ஒரு தண்ணீர் இருக்கு, அத அளவுக்கு தாண்டின மாதிரி இருக்கு. அதை வந்து மலர்ல ஊத்தும் போது எப்படி பூத்து இருக்குமோ அதே மாதிரிதான் மக்களின் ஊக்கத்து, மக்கள் எப்படி ஊக்கம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்பதான் அவங்களோட உயர்வு. அவங்க நல்லவங்க, அவங்க எல்லாருக்கும் நல்லது பண்றாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்வாங்க. குறள் எண் 600. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மரம் மக்களாத்தலே வேறு. ஊக்கம் தான் ஒருத்தவங்களுக்கு மன வலிமை. அவங்க எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவங்களா இருக்காங்களோ அவங்க ஊக்கம் பண்றாங்க அப்படின்னா அவங்க எல்லா இடத்துலயுமே அவங்க சிறந்தவங்க என்று எல்லாருமே சொல்லுவாங்க. எந்த ஊக்கமே பண்ணாம இருக்கிறவங்க மரத்துக்கு சமமானவர். என்னன்னா எதுவுமே இல்லாம யாருக்குமே உதவாம மக்களோட மக்களா வாழாதவங்க எதுக்குமே சமமா இருந்தவங்க இல்ல. அவங்க இந்த உலகத்துல வாழ்றது இருக்கிறதும் இல்லாததும் ஒண்ணுதான் என்று சொல்லியிருக்காங்க. எனக்கு அதிகாரம் 60 கருத்துரை செல்ல வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா, நன்றிங்க அம்மா.
சிறப்பு சிறப்பு. அருமையாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து கூறினீர்கள். வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க அம்மா.
ஐயா, நன்றி உரை சொல்லிடவா? ஓகே. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டன் ஐயாவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் இன்று நிகழ்வில் கலந்து கொண்ட திருப்பதி ஐயா, விஜயலட்சுமி அம்மா, யோகாஸ்ரீ அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி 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 நன்றி.